இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்கள் கொய்யா மரம் தான். இந்த கொய்யா மரத்துலேருந்து இப்போதான், இங்கே பாருங்க, கொய்யா பழத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போதான் எங்கள் அப்பா ஒரு காய் பொரிச்சு தந்தாரு. இங்கே பாருங்க, இப்படி நல்லா இருக்கா? இது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது எங்கள் வீட்லயே தான் இருக்கு இந்த கொய்யா மரம். எவ்வளோ நாளாக, ரொம்ப பழமையானது கைஸ் இது.
சிவப்பு, உள்ள சிவப்பாக இருக்கும்.
நல்லா சிவப்பாக இருக்கும்.
இது வந்து ரெட் இது வந்து சுகருக்கெல்லாம் நல்லது.
நல்லதுங்க கைஸ் இதெல்லாம் ரொம்ப. இது வந்து பச்சை கலர்ல இருக்கும், உள்ள சிவப்பு கலர்ல இருக்கும்.
உள்ள இது நாட்டு கொய்யா.
இதுதான் நாட்டு கொய்யா காய்ஸ். அப்புறம் பார்த்துக்கோங்க, சாப்பிட்றேன். இது வந்து என்னன்னு கழுவிட்டு தான் சாப்பிடணும். இங்க பாருங்க, ரோட்டுல அங்க தடை பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க, எங்க அப்பா அங்க கொய்யாப்பழம் பொறிக்கிறாரு. ஒண்ணு கீழே விழுந்துருச்சு கைஸ். பாருங்க, டேஸ்டியா இருக்கும். வாங்க கழுவிட்டு வந்து சாப்பிடலாம். இத மீதியெல்லாம் வச்சுட்டு கொய்யாப்பழம் எடுத்தாச்சு, கழுவிட்டு சாப்பிடலாம். நல்லா தேய்ச்சி கழுவுங்க கைஸ். பாருங்க, இது அழகா இருக்கும். சாப்பிட்டு காட்டுறேன். செம்மையா இருக்கு கைஸ். எப்படி உள்ள சிவப்பா இருக்கா? நல்லா இருக்கும். மரத்தை பாருங்க எவ்வளவு பெருசு. எவ்வளவு பெருசு பாத்தீங்களா? மரத்துல பழம் எங்க பார்த்தாலும் பழமா தான் இருக்கும். இங்க பாருங்க, அத்தனை பழம் இருக்கும். சாப்பிடுறதுதான் மனுஷனுக்கு பத்தல. பழம் நிறைய இருக்குங்க.